வணக்கங்க. தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தால் தீராத பிரச்சனைகளும் தீர்ந்து போகும்னு எல்லாருக்குமே தெரியும். நான் முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த மாதிரி தைப்பூசத்துக்கு விரதம் வந்து 21 நாட்கள், 48 நாட்கள் இந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கலாங்க. அப்படி எங்களால் முடியாதுங்க, அவ்வளோ நாளாக எங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 6ஆம் தேதியிலேருந்து தைப்பூசம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருங்க. எளிமையான விரதங்க. முருகன் வந்து எனக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், எனக்கு முழு பட்டினியாக கிடக்கணும் இப்படிலாம் அவர் கேட்கவே மாட்டார். இந்த 6 நாளும் ஏதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருங்க. இல்லை உங்கள் முழு வேளையும் சாப்பிட்டுட்டு மனசார நீங்கள் முருகனை நினச்சிட்டு இந்த விரதத்தை தொடங்குங்க. ரொம்ப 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 உங்களுக்கு நல்ல பலனை முருகன் கொடுப்பாரு. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீராத கஷ்டத்துலேயே நான் இருக்கேன் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த விரதம் இருங்க. தைப்பூசம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை முருகன் கொடுப்பாரு. அவரை நம்பினவங்கள அவர் என்றைக்குமே கைவிட மாட்டார். அவரை திட்டி வேண்டவங்கள்ட்ட கூட அவருக்கு நிறைய உதவிகள் செய்வார். அவரை நம்புறவங்கள அவர் கைவிடுவாரா? கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த விரதத்தை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். விரதம் முடியிறப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காச்சும் அன்னதானம் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு புண்ணியங்களை நம்மளுக்கு சேர்த்து கொடுக்குங்க. முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த கஷ்டனாலும் பரவாயில்லைங்க, மனுஷங்கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொன்னோன்னா நமக்கு மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும். கடவுள் நம்மளுக்கு அதுக்குரிய பலனை சீக்கிரமாகவே கொடுப்பாரு. நம்ம கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கடவுள் தாங்க. அதனால் எந்த கஷ்டமானாலும் பரவாயில்ல, முருகன்கிட்ட சொல்லிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. ஆல்ரெடி நாங்கள் விரதத்தில் தாங்க இருக்கோம் அப்படின்னா மனசார முருகனை நம்பி நீங்கள் தினமும் இதை கடைப்பிடிச்சிட்டே தைப்பூசம் வரைக்கும் இருங்க. நல்ல பலன் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்குங்க. முடிஞ்சால் தைப்பூசத்தன்னைக்கு ஒரு வெத்தலை தீபம் ஏற்றி 6 வெத்தலை தீபம் ஏற்றிட்டு நல்லா வந்து நம்ம வீட்டில் பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தைப்பூச விரதத்தை நம்பிக்கையோடு எல்லாருமே கடைப்பிடிச்சு கந்தனோட அருளை நம்ம பெறலாங்க. கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். முருகனை கண்டிப்பாக நம்பி மனதார தொடங்குங்க. ஓம் சரவண பவ நம. நன்றிங்க.